இந்நேர வேளையில ஆயா இந்த மாரி மகமாரி அம்மா நீ மணிமந்திர சேகரி ஆயா கருவிலைக்காரினி ஆயா நீ கண்ணபுர மாரினி ஆயா சமயபுரம் மாரியம்மா ஆயா கஞ்சமலை தீர்த்தம் கொண்டு ஆயா உனக்கு காவேரி தீர்த்தம் கொண்டு அந்த காவேரி தீர்த்தம் கொண்டு ஆயா எப்படி விளானா உனக்கு சத்தி நல்ல மாரியம்மா கலசமம்மா கலசமம்மா விளையாடு தாயே கலசமம்மா.
எப்போ ஜெகநாதா இப்போ பாபா எங்க மாய பெருமாளே எங்க மண்டலத்து ஒன்றாமா ஐயா உன் குலத்துல பிறந்தவல்ல நாராயணா உன் குலத்துல பிறந்தவல்ல கோவிந்தா என்று சொன்னா ஐயா நீ கோவிந்தா என்று சொன்னா எங்க மாய பெருமாளு எங்க மண்டலத்து ஒன்றாம ஐயா உனக்கு துளசி மணக்குதுன்னு நீ தூர ஓடி நின்னுடாத ஐயா உனக்கு ராம மணக்குதுன்னு நீ எத்த ஓடி நின்னுடாத நேர வேலையில அந்த ராமா மணக்குதுன்னா நீ விளையாடி வந்துடுவா அந்த துளசி மணக்குதுன்னா பிறந்தாரி வந்துடுவா ஐயா உனக்கு மேல்மலைக்கு மேல்மலையா வசந்ததோ தங்கமலையா அந்த தங்கமலை அடிவாரம் ஆழ்வார் தீர்த்தம் உண்டு ஆழ்வார் தீர்த்தத்தில ஆதியான நாராயணு கூப்பிட்டு வச்ச போது அவ வட்டவருடைய செங்கடல் மீது ஏறி விளையாடி வரும்போது அவர் எப்படி வருவாருன்னா அவருக்கு மேல்மலைக்கு நாராயண மேல்மலை மேல்மலையா நாராயண கோர வல்லம் கோழி முட்டை கண்ணும் அகோர முகங்களும் ஓங்கர சஞ்சரையும் நார வேலையிலே அருள விரலாரி ஆட்டம் மாட்டதாரு ஆயா எப்படின்னா உனக்கு கோழி முட்டை
கோழி முட்டை தாயே கண்ணழகி
ஆயா ஓடுகிற கங்கையிலே ஒரு குடமா ஜலம் எடுத்து அந்த ஒரு குட ஜலத்தினிலே உனக்கு அபிஷேக பூஜை என்ன உனக்கு ஆசன்னா பூஜை அம்மா ஆயா நீ பூஜை முகம் பார்த்து அருள் மிரளாரி எங்க அம்மா எப்படி ரானா அடே கும்பல ஆயா இது ஆட்டமல்ல இது வாரமல்ல உன் ஆட்டம் ஆட்டமா உன் அருள மிரளாரி அம்மா எப்படியானா அவ எட்டி வைக்கும்.
கோயில்.